ஹலோ மக்களே, TNUSRB அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து அந்த பிசி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர், தீயணைப்பாளர் இந்த மூன்று பதவிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி செய்தி பேப்பரில் வந்திருக்கு 21/8/2025. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அஃபீஷியல் வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணிடுவாங்க. நாளையிலேருந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதோட குவாலிஃபிகேஷன், அந்த age limit, exam pattern, fees detail அதை பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா 18,200லேருந்து 67,100ன்னு சொல்லியிருக்காங்க. அலவன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து அரௌண்ட் ஒரு 26-27 தௌசண்ட் கிட்ட வரும். அடுத்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா 22/8/2025 நாளையிலேருந்து இணைய வழியில் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. TNUSRBயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ணணும். நாளைக்கு ரிலீஸ் ஆன உடனே எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம சேனலில் வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/9/2025ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தில் ஏதாவது திருத்தம் செய்யணும்னாக்கா 25/9/2025 அன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு வந்து 9/11/2025ன்னு சொல்லியிருக்காங்க. டேட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதில் மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 3644 + 21 மொத்தமாக 3665 vacancy கொடுத்துருக்காங்க. இதில் காவல்துறையில் அந்த இரண்டாம் நிலை காவலரில் பார்த்தீங்கன்னா 2833ன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் காமனாக சொல்லியிருக்காங்க. எவ்வளோன்னு சொல்லி பிரித்து போடலை. சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அதில் வந்து இரண்டாம் நிலை சிறை காவலரில் 142 vacancy ஆண்களுக்கு, 38 vacancy பெண்களுக்குன்னு மொத்தமாக 180 vacancy சொல்லியிருக்காங்க. அந்த தீயணைப்பாளரில் வந்து 631 வேக்கன்சின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சிறப்பு ஒதுக்கீடோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கிறவங்க, முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவைகள், தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு எல்லாத்துலேயுமே 20% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி வாரிசுதாரர்கள், அவங்களோட வாரிசுதாரர்களுக்கு எவ்வளோ உள்ள பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 10வது தான். பிசியை பொறுத்த வரைக்கும் 10th முடிச்சிருந்தா போதும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 26ன்னு சொல்லியிருக்காங்க. 1/7/2025 பொறுத்து. இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்க்கு. கம்யூனிட்டி வைஸான டீட்டெயில் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கல, நியூஸ் பேப்பரில் கொடுக்கல, அஃபீஷியல் வெப்சைட்டில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணதான். அதை பற்றி எல்லாத்தையுமே பார்த்துருவோம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 26. இதுவே பிசி எம்பிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, டிஎன்சி கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி கேண்டிடேட், எஸ்டி கேண்டிடேட் 31 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டிரான்ஸ்ஜெண்டர்னாக்கா 31 வயசு வரைக்கும், டிஸ்டன்ட் விடோனாக்கா 37 வயசு வரைக்கும், எக்ஸ் சர்வீஸ் மேன்னா 47 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து மார்க் அலோகேஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் எக்ஸாமுக்கு 70 மார்க். அதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் கேட்குற மார்க் மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்காங்க. அது இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி உண்டு, அது ஜஸ்ட்டு எலிஜிபிலிட்டிக்கு தான். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டில் 24 மார்க்கு, ஸ்பெஷல் மார்க் ஒரு 6 அப்படின்னு சொல்லி மொத்தமாக 100 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்ட்டாக இருக்கும். பார்ட் 1 வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இதில் வந்து 80 கொஸ்டின் கேட்பாங்க 80 நிமிஷத்துக்கு.
எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பாக தான் இருக்கும். மினிமம் 40% மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் பாஸ் மார்க் எடுத்தீங்கன்னா தான் பேப்பர் 2வே திருத்துவாங்க. பேப்பர் 2வில் வந்து ஜென்ரல் நாலேஜ்லேருந்து 45 மார்க்குக்கு, சைக்காலஜிலேருந்து 25 மார்க்குக்குன்னு பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டாக நடக்கும். 1 மணி நேரம் 20 நிமிஷம் எக்ஸாம். மினிமம் 25 மார்க் சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது குவாலிஃபை தான். நீங்கள் கட் ஆஃப் அதிகமாக எடுத்தீங்கன்னா தான் அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எல்லாமே செலக்ட் ஆக முடியும். ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்க்கு OC, BC, BCM, MBC, DNC candidate 170 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கேண்டிடேட் 167 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கணும். ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக 81 சென்டிமீட்டர் இருக்கணும். அந்த விரிந்த நிலையில் எக்ஸ்பென்ஷனில் மினிமம் 5 சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பென்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உமன்ஸ் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 159 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். OC, BC, BCM, MBC, DNC candidate. SC, SCA, ST கேண்டிடேட்னாக்கா minimum 157 centimetre இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எண்டூரன்ஸ் டெஸ்ட், அதாவது ரன்னிங், மென்னை பொறுத்த வரைக்கும் 1500 மீட்டர் 7 நிமிஷத்தில் ஓடணும். அடுத்து உமன்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர்னாக்கா 400 மீட்டர் 2 நிமிஷம் 30 செகண்டில் ஓடணும். எக்ஸ் சர்வீஸ்மேன்னாக்கா 1500 மீட்டர் 8 நிமிஷத்தில் ஓடி கடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மென் கேண்டிடேட்க்கு ரோப் கிளைம்பிங்கு, லாங் ஜம்ப் இல்லைனா ஹை ஜம்ப்பு, 100 மீட்டர் இல்லைனா 400 மீட்டர் 3 ஈவெண்ட் இருக்கும். இதில் ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்குமே 1 ஸ்டார் 2 ஸ்டார்னு சொல்லி மார்க் உண்டு. 1 ஸ்டார்னால் 4 மார்க்கு, 2 ஸ்டார்னால் 8 மார்க்கு. அதாவது ரோப் கிளைம்பிங்கை பொறுத்த வரைக்கும் 5 மீட்டர் வரைக்கும் ஏறினீங்கன்னா 1 ஸ்டாரு, 6 மீட்டர் வரைக்கும் ஏறினீங்கன்னா 2 ஸ்டாரு. லாங் ஜம்ப் ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஈவெண்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 3 சான்ஸ் கொடுப்பாங்க. லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் 3.80 மீட்டர்னா 1 ஸ்டாரு, 4.50 மீட்டர்னா 2 ஸ்டாரு. ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் 1.20 மீட்டர்னாக்கா 1 ஸ்டாரு, 1.40 மீட்டர்னாக்கா 2 ஸ்டாரு. 100 மீட்டர்ஸ் 400 மீட்டர்ஸ்லையும் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். 100 மீட்டர்ஸ்னாக்கா 15 செகண்டில் கடந்தீங்கனாக்கா 1 ஸ்டாரு, 13.50 செகண்டில் கடந்தீங்கன்னா 2 ஸ்டாரு. 400 மீட்டரை பொறுத்த வரைக்கும் 80 செகண்டில் கடந்தீங்கனாக்கா 1 ஸ்டாரு, 70 செகண்டில் கடந்தீங்கனாக்கா 2 ஸ்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ரோப் கிளைம்பிங் வந்து கம்பல்சரியாக எல்லாருக்குமே உண்டு. 3 சான்ஸ் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் அந்த ரோப் கிளைம்பிங்கை கரெக்டாக ஃபினிஷ் பண்ணணும். அதே மாதிரியே லாங் ஜம்ப் இல்லைன்னா ஹை ஜம்பில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் 3 சான்ஸ் கொடுப்பாங்க. அந்த 3 சான்ஸில் எதில் ஹையஸ்ட்டாக தாண்டிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து அதை கணக்கில் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 100 மீட்டர் 400 மீட்டருக்குலாம் ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ டைம்குள்ளே கடக்குறீங்களோ அதான் உங்களோட மார்க்கு. அடுத்து உமன்ஸ் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டருக்கு லாங் ஜம்ப்பு, அதுலேயும் 1 ஸ்டார் 2 ஸ்டார்னு உண்டு. 3 மீட்டருனாக்கா 1 ஸ்டாரு, 3.75 மீட்டருனாக்கா 2 ஸ்டாரு. ஷார்ட் புட்டு அப்படி இல்லைன்னா கிரிக்கெட் பால் த்ரோ பண்ணுறதுன்னு சொல்லி உமன்ஸ் கேண்டிடேட்டுக்கு வைப்பாங்க. ஷார்ட் புட்னாக்கா 4 கிலோ அந்த குண்டு கொடுப்பாங்க. 4.25 மீட்டருனாக்கா 1 ஸ்டாரு, 5.50 மீட்டர் தூக்கி எறிஞ்சிங்கன்னா 2 ஸ்டாரு. கிரிக்கெட் பால் த்ரோ பண்ணுறதுல 17 மீட்டர்னா 1 ஸ்டாரு, 24 மீட்டர்னா 2 ஸ்டாரு.
100 மீட்டர்ஸ் ரன்னிங் அப்படி இல்லைன்னா 200 மீட்டர்ஸ் ரன்னிங் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். 100 மீட்டர்ஸ் ரன்னிங்னா 17.50 செகண்ட்னா ஒரு ஸ்டாரு, 15.50 செகண்ட்னா 2 ஸ்டாரு. 200 மீட்டர் ரன்னிங்கில் 38 செகண்டில் கடந்தாக்கா ஒரு ஸ்டாரு, 33 செகண்டில் கடந்தாக்கா 2 ஸ்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இதில் அந்த long jump, shot put, cricket ball த்ரோப்புக்கும் 3 chance கொடுப்பாங்க. அதில் எதில் ஹையஸ்ட்டாக நீங்கள் பண்ணியிருக்கீங்களோ அதை கணக்கில் எடுத்துக்குவாங்க. அந்த 100 மீட்டர்ஸ் 200 மீட்டர்ஸ்க்குலாம் ஒரே ஒரு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் அதுக்கேற்ற மாதிரியான ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். ஷார்ட் புட் உண்டு. 7.26 கிலோ இருக்கிற அந்த ஷார்ட் புட் எறியணும்னு சொல்லியிருக்காங்க. 5 மீட்டர்னாக்கா ஒரு ஸ்டாரு, 6 மீட்டர்னா 2 ஸ்டாரு. இதுலையுமே லாங் ஜம்ப் இல்லைனா ஹை ஜம்ப் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். லாங் ஜம்பை பொறுத்த வரைக்கும் 3.25 மீட்டர்னா ஒரு ஸ்டாரு, 4.50 மீட்டர்னா 2 ஸ்டாரு. ஹை ஜம்பை பொறுத்த வரைக்கும் 0.90 மீட்டர்னா ஒரு ஸ்டாரு, 1.40 மீட்டர்னா 2 ஸ்டாரு. 100 மீட்டர்ஸ் இல்லைனா 400 மீட்டர்ஸ் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். 100 மீட்டர்ஸ் 17 செகண்டில் கடந்தீங்கனாக்கா ஒரு ஸ்டாரு, 13.50னா 2 ஸ்டாரு. 400 மீட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் 85 செகண்ட்னா ஒரு ஸ்டாரு, 70 செகண்டில் கடந்தீங்கன்னா 2 ஸ்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அந்த shot put, long jump, high ஜம்புக்கு 3 chance கொடுப்பாங்க. ஹையஸ்ட்டாக எதாக இருக்கோ அதை கணக்கில் எடுத்துக்கோங்க. 100 மீட்டர்ஸ் 400 மீட்டர்ஸ்க்குலாம் ஒரே ஒரு சான்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்பெஷல் மார்க் உண்டு. அதாவது என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி கேம்ஸ்லலாம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க் உண்டு. என்சிசியை பொறுத்த வரைக்கும் அந்த 1 இயர் மெம்பர் ஏ சர்டிஃபிகேட்னாக்கா அரை மார்க்கு, பி சர்டிஃபிகேட்னாக்கா 1 மார்க்கு, சி சர்டிஃபிகேட்னாக்கா 2 மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே என்எஸ்எஸ்னாக்கா நீங்கள் அந்த ரிப்பப்ளிக் டே பரேடு அந்த மாதிரி எதுலையாவது கேம்ப்பு இதெல்லாம் கலந்துக்கிட்டீங்கனாக்கா 2 மார்க் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கேம்பில் கலந்துக்காமல் அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா 2 வருஷம் ஃபினிஷ் பண்ணியிருந்து ஏதாவது ஸ்பெஷல் கேம்பில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்கன்னா 1 மார்க்கு. அப்படி இல்லை அந்த இதில் வாலண்டியர் மெம்பராக இருந்தீங்கன்னாக்கா அரை மார்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன் இதுலையாவது கலந்துக்கணும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் கேம்ஸ்க்கும் 2 மார்க் மேக்ஸிமம் உண்டு. அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல், அந்த inter college level, inter university level, Tamil Nadu level, India லெவல்லன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி 1 மார்க் 1.5 மார்க்குன்னு சொல்லி மார்க் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 250 ரூபா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணுறது. இதான் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட்டில் வரப்போகிற நோட்டிஃபிகேஷன்லேயும் இருக்கும். இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக நம்ம சேனல் அனௌன்ஸ் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் TNUSRB வெப்சைட்டில் விட்டுருவாங்க. நாளையிலேருந்து அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம சேனல்லே அடுத்த வீடியோ போடுறேன், அதை பார்த்தே அப்ளை பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த பிசி எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்காவான ஸ்டடி பிளானோட சந்திக்கிறேன். நீங்கள் இந்த பிசி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்கனாக்கா கமெண்ட் செக்ஷனில் அதை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.